பக்தர்களே, ஶாரதீய நவராத்திரி விரதத்தை தவறிவிட்டாலும் தவிர்க்க வேண்டும். இந்த ஐந்து வகை பெண்கள் விரதம் இருந்தால் மாதா ராணி கோபப்படுவார்கள். வீட்டில் ஏழ்மை, வறுமை குடியேறும். முழுமையான தகவலுக்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். பக்தர்களே, பண்டைய தகவல்கள் பகிரும் இந்த புதிய வீடியோவில் உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகிறோம் ஶாரதீய நவராத்திரி விரதம் எந்த வகை பெண்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி. தவறி வைத்தால் பாவம் ஏற்படும். இந்த ஐந்து வகை பெண்கள் ஶாரதீய நவராத்திரி விரதம் எப்போதும் மேற்கொள்ளக்கூடாது. துர்கா தேவி இப்படியான பெண்கள் மீது சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். இதனால் வீட்டில் எப்போதும் வறுமையின் சூழ்நிலை நிலவும். இது குடும்பத்தின் முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் பத்து முதல் பன்னிரண்டு நிமிடங்கள் நேரம் ஒதுக்கி இந்த தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தவறுதலாக விரதம் வைப்பதற்கான உத்தியை எடுத்திருந்தால் அல்லது விரதம் வைக்க நினைத்தால் அது தவறாகிவிடும். இதனால் பெரும் பாவம் ஏற்படும். இவையாவே அந்த ஐந்து வகை பெண்கள் என்பதை நாங்கள் இங்கே சொல்கிறோம். பார்த்து நீங்கள் அதில் ஒருவர் என்றால் விரதத்தை தவிர்க்க வேண்டும். மேலும் பக்தர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் உங்களிடம் பகிரப்போகிறோம் வரவிருக்கும் ஶாரதீய நவராத்திரியில் செய்யக்கூடாத ஏழு விஷயங்கள். நீங்கள் இவற்றை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்கக்கூடும். மேலும் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லப்போகிறோம் ஶாரதீய நவராத்திரியில் மாதா ராணிக்கு எந்த எந்த பொருட்களை அர்ப்பணிக்க கூடாது, அவற்றை செய்தால் மாதா ராணி கோபமடைவார்கள். அதனால் பக்தர்களே, இந்த முழுமையான தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை இறுதி வரை பாருங்கள். பாதி பாதியாக பார்த்தால் போதாது. பலர் வீடியோவை இடையே இடையே தான் பார்க்கிறார்கள், கட் செய்து பார்க்கிறார்கள். இப்படியானவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றியடைய முடியாது. எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள். நண்பர்களே, உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நவராத்திரி ஒன்பது நாட்கள் அல்ல, முழு பத்து நாட்கள் நடைபெற உள்ளது. ஏன் இப்படியாக இருக்கிறது? இந்த பத்து நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக விளக்குகிறேன். அதற்கு முன் நாம் முதலில் பார்க்க வேண்டும் ஶாரதீய நவராத்திரி எப்போது தொடங்குகிறது மற்றும் எப்போது முடிவடைகிறது என்பதை, சரியான தேதி மற்றும் நேரத்தை, அதேபோல சுப முகூர்த்தத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் கங்காஜலின் ஒவ்வொரு துளி போலவே புனிதமானவை. இந்த சுப காலம் பக்தர்களின் வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொண்டு வருகிறது. மேலும் இந்த ஆண்டு துர்கா மாதா யானை மீது சவாரி செய்து வருகிறார் என்பதை உங்களிடம் கூற விரும்புகிறேன். யானையின் சவாரி மிகச் சுபமாக கருதப்படுகிறது. இருப்பினும் இது ஒரு பகுதி தொற்று நோய்க்கு காரணமாக கருதப்படுகிறது.
சாஸ்திரங்களிலும் நம்பிக்கைகளிலும் இதேபோல் கூறப்பட்டுள்ளது. ஆரதிய நவராத்திரியில் மாதா துர்கா அவரின் சிங்கம் மீது அல்லாது யானை மீது வருவதாக இருந்தால் அது ஒரு எச்சரிக்கையாக கருதப்படுகிறது. இந்த தமிழாக்கம் உங்கள் வீடியோ ஸ்கிரிப்ட் மாதிரியாகவே நெருக்கமாக உள்ளது. நீங்கள் இதை வீடியோவாக வாசிக்கலாம் அல்லது ஸ்கிரி தயாரிக்க பயன்படுத்தலாம். டோட் யானை மீது வருவது மிகுந்த சுபமும் மங்களகரமானதும் ஆகும். வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். பக்தர்களுக்கு பரிபூரணமான ஆன்மீக பலன் கிடைக்கும். மேலும் நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நவராத்திரி மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. ஏனெனில் இந்த முறை நவராத்திரி ஒன்பது நாட்களாகவோ பதினொன்று நாட்களாகவோ இல்லாமல் முழு பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த பத்து நாட்களில் மா ஏராவாலியின் சிறப்பு பூஜை ஆராதனை நடைபெறும். ஆரதிய நவராத்திரியின் இந்த மகாபர்வ் பெருநாள் அஸ்வின் மாத பிரதிபதை நாளில் துவங்குகிறது. இந்த வருடம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரதிய நவராத்திரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்று துவங்கி ஒன்று அக்டோபர் வரை நடைபெறும். இந்த நவராத்திரியில் உத்திரா பால்குனி நட்சத்திரம் மற்றும் ஹஸ்த யோகம் என்ற இரட்டை குணமிக்க சுப சஞ்சோகம் ஏற்படுகிறது. நவராத்திரியின் ஆரம்பம் கத்ஸ்தாபனா உடன் நடைபெறும். இது மிகுந்த சுபமாக கருதப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமையில் கத்ஸ்தாபனாவின் மிகச்சிறந்த முகூர்த்தம் காலையில் ஆறு மணி ஒன்பது நிமிடம் மணி முதல் எட்டு மணி ஒரு நிமிடம் மணி வரை ஆகும். அதே நாளில் பித்ரு அமாவாஸ்யா அன்று சூரிய கிரகணம் ஏற்பட உள்ளது. எனவே காலை ஆறு மணிக்கு முன்பே உங்கள் வீட்டை நன்கு சுத்தமாக சுத்திகரித்து வைக்க வேண்டும். அதன் பிறகே கத்ஸ்தாபனாவை செய்ய வேண்டும். கிரகணத்திற்கு பிறகு வீடும் நாமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். நீங்கள் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒரு நிமிடம் வரை முடியவில்லை என்றால் பிறகு மதியம் கூட கஸ்தாபனாவை செய்யலாம். மதிய நேரத்தில் மிகவும் சுபமான முகூர்த்தம் இருக்கும் நேரம் பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை. இந்த நேரம் கலச ஸ்தாபனையின் சிறந்த முகூர்த்தமாக கருதப்படுகிறது. இந்த மகா விரதத்தில் செய்யப்படும் பூஜை மிகவும் புனிதமானதாகவும் பலமிக்கதாகவும் இருக்கிறது. இதனால் அனைத்து தெய்வங்களின் அருள் கிடைக்கும். பூஜையின் பலன் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். ஆரதிய நவராத்திரி மிகவும் புனிதமானதும் மங்களகரமானதும் ஆகும். இது வீட்டில் சந்தோஷம், செழிப்பு, பணம், ஆடை, அமைதி ஆகியவற்றை கொண்டு வருகிறது. வீடு வறுமையிலிருந்து விடுபடுகிறது. வீட்டில் துர்கா தேவி அவதரிக்கிறாள். இந்த ஆரதிய நவராத்திரி விரதம் இந்து மதத்தில் மிக முக்கியமானது. இது மாதா ராணியை மகிழ்விப்பதற்காக பெண்கள் மற்றும் ஆண்கள் விரதம் நோக்கின்றனர். ஆனால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா, சிலர் இந்த விரதத்தை கடைபிடிக்க கூடாது என்ற கடுமையான விதிகள் உள்ளன.
சில பெண்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த விரதத்தை வைக்காதிருக்க வேண்டும் என்பதுதான் நல்லது. இல்லையெனில் அவர்கள் துர்கா தேவியின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடும். நம்பிக்கைகளின்படி இன்று நாம் பேசப்போகும் சில பெண்கள் நவராத்திரி விரதத்திலிருந்து எப்போதும் விலகி இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்களின் வாழ்க்கையில் தீமைகள் நடக்கக்கூடும். கணவர் கடுமையான சிக்கலில் சிக்கக்கூடும். வீட்டில் வறுமை குடியிருக்கும். மகாலட்சுமி வீடு விட்டு எங்கேயோமாக விலகிச் செல்வார். அதனால் இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். ஆனால் பக்தர்களே, முன்னதாக உங்களிடம் ஒரு வேண்டுகோள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். மேலும் உங்கள் ராசியை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். ஏனெனில் நாங்கள் ராசி அடிப்படையில் உங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் அதிலுள்ள பிரச்சனைகளை தீர்க்க எளிய பரிகாரங்களும் கூறுகிறோம். எனவே உங்கள் ராசியை மறக்காமல் பதிவு செய்யுங்கள். சரி பக்தர்களே, இப்போது நாம் தெரிந்து கொள்வோம் நவராத்திரி விரதத்தை எந்த ஐந்து வகை பெண்கள் எப்போதும் வைக்கக்கூடாது என்பதை. பக்தர்களே, நம்பர் ஒன், சாஸ்திரங்களின்படி நீங்கள் ஆரதிய நவராத்திரியில் எந்த ஒரு விரதத்தையும் வெறும் வெளிப்படையான செயல், டிராமா அல்லது இமித்தைக்காக மேற்கொள்கிறீர்கள் என்றால் அது மிகவும் தவறானது மற்றும் பாவமாகவே கருதப்படுகிறது. இது மூலம் நீங்கள் தெய்வங்களை கேலி செய்கிறீர்கள் மற்றும் நீங்கள் பாவத்தின் பங்கேற்பாளராகிறீர்கள். துர்கா மாதா இப்படிப்பட்ட நபர்களிடம் ஒருபோதும் மகிழ்ச்சி அடைவதில்லை, மாறாக அவர்களை கெடுத்து விடுகிறார். துர்கா மாதா யாரிடம் மகிழ்ச்சி அடைவார் என்றால் அவர்கள் தான் முழு பக்தியோடு உண்மையான இதயத்தோடு பூஜை செய்பவர்கள். சாஸ்திரங்களை பின்பற்றி விரதத்தை முழுமையான நம்பிக்கையோடு கடைபிடிப்பவர்கள். பூஜையின் நோக்கம் வெளிப்பாடும் புகழ்ச்சியும் இல்லாமல் உண்மையான பக்தி மற்றும் அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். அப்போது தான் துர்கா மாதாவின் அருள் கிடைக்கும். பக்தர்களே, நம்பர் இரண்டு, ஒழுக்கக்கேடிய பெண்கள் ஆரதிய நவராத்திரி விரதத்தை ஒருபோதும் வைக்கக்கூடாது. இது அந்த வகை ஆண்களுக்கும் பொருந்தும், இடம் இடமாக தவறான உறவுகளில் ஈடுபடும் ஆண்களுக்கும். ஒரு நபரின் உடலின் புனிதம் இல்லாமல் போனால் அவர் பாவத்தில் முழுமையாக விழுந்தவராகவே கருதப்படுகிறார். டோட் அவர்களை பாவிகளாகவே கருதப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்களின் பூஜை ஒருபோதும் வெற்றியடையாது. இவர்கள் இந்த விரதத்தை எப்போதும் வைக்கவே கூடாது. பக்தர்களே, நம்பர் மூன்று, விவாகரத்து பெற்ற பெண்கள். சாஸ்திரங்களின்படி விவாகரத்து பெற்ற பெண் அல்லது ஆண்கள் ஆரதிய நவராத்திரி விரதத்தை ஒருபோதும் வைக்கக்கூடாது. இப்படி செய்தால் துர்கா தேவி ஒருபோதும் மகிழ்ச்சியடைய மாட்டார். உங்கள் தகவலுக்காக கூறுகிறோம், திருமணம் என்பது இரு இதயங்களின் புனிதமான பிணைப்பு. அது வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டிய பிணைப்பு. ஒவ்வொரு தடவை பிரிவதற்கு அல்ல. துர்கா மாதா உடைந்த ஜோடிகளை ஒருபோதும் ஏற்கவில்லை. உடைந்த உறவுகள் விரதம் வைப்பதும் பூஜை செய்வதும் சுபமாக கருதப்படவில்லை. மாறாக துர்கா மாதா அந்த நேரத்தில் மகிழ்ச்சியடைவது எப்போது என்றால் கணவன் மற்றும் மனைவி ஒன்றாக இணைந்து விரதம் வைக்கும் போது.
அதுபோலவே துர்கா மாதா மிகுந்த சுபமான வரங்களை அருள்கிறார். ஆகவே இருவரும் சேர்ந்து பூஜை மற்றும் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். பக்தர்களே, நம்பர் நான்கு, மாதவிடாய் காலத்தில் விரதம் எடுக்கக்கூடாது. ஒரு பெண் மாதவிடாய் நிலைக்கு உள்ளாகியிருப்பின் அவர் நவராத்திரி விரதத்தை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அந்த நாட்களில் அணியும் ஆடைகள் மற்றும் உடலும் அபவித்திரமாக இருக்கலாம். எனவே அந்த நாட்களில் பூஜை செய்யக்கூடாது. ஆனால் ஒரு பெண் விரதத்தின் போது மாதவிடாய் ஆரம்பமாகும் நிலைக்கு வந்தால் அவர் விரதத்தை தொடரலாம். அதே போல சமீபத்தில் குழந்தை பெற்ற பெண்களும் இந்த விரதத்தை தவிர்க்க வேண்டும். பக்தர்களே, நம்பர் ஐந்து, நீங்கள் எப்போதும் கையாறாக கோபமாக பேசும் பழக்கத்தில் இருந்தால் அந்த பழக்கத்தை உடனே விட்டு விடுங்கள். துர்கா மாதாவை மகிழ்விக்க விரும்பினால் வீட்டில் சண்டை சர்ச்சை இல்லாத சூழ்நிலையை உருவாக்குங்கள். ஏனெனில் சண்டை சர்ச்சை இருக்கும் வீட்டில் துர்கா மாதா ஒருபோதும் வரமாட்டார். விரதத்தின் போது உங்கள் மொழி மிக இனிமையாக இருக்க வேண்டும். கடுமையான வார்த்தைகள் துர்கா மாதாவின் அவமதிப்பாகும். இதனால் நீங்கள் பாவம் சம்பாதிக்கிறீர்கள். பக்தர்களே, உங்கள் தகவலுக்காக கூறுகிறோம், ஆரதிய நவராத்திரி நாட்களில் ஒவ்வொரு நாளும் துர்கா மாதா உங்கள் வீட்டில் வசிக்கிறாள். எனவே உங்கள் வீட்டை எப்போதும் நேர்மறையான ஆவணத்தில் வைத்திருக்க வேண்டும். பரமசாரியத்தை பிரம்மச்சரியம் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் துர்கா மாதா உங்கள் வீட்டில் குடியிருப்பார். பக்தர்களே, நம்பர் ஆறு, நீங்கள் எந்த ஒரு தீவிர நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த விரதத்தை வைக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக சர்க்கரை நோய், இதய நோய், ஹார்ட் அட்டாக், உடல் பலவீனம், மயக்கம், உயர் இரத்த அழுத்தம், உடல் வலி ஆகியவை இருந்தால் இந்த விரதத்தை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்களுடன் எதுவும் நடக்கக்கூடும். ஆதலால் கவனமாக இருங்கள். நம்பர் ஏழு, தங்களது கணவரை அவமதிக்கும் பெண்கள் இந்த விரதத்தை வைக்க வேண்டாம் என்பதே நல்லது. ஏனெனில் இப்படிப்பட்ட பெண்களின் பூஜையை துர்கா மாதா ஒருபோதும் ஏற்க மாட்டார். மாறாக அதற்கு பாரிய பாவம் ஏற்படும். நவராத்திரி நாட்களில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த ஒன்பது நாட்களில் கருப்பு உடைகளை அணிய வேண்டாம். விரதமிருக்கின்றவர்கள் பகலில் தூங்குவதையும் தவிர்க்க வேண்டும். இவையனைத்தும் நேர்மறையான ஆற்றலை உண்டாக்கும் மற்றும் துர்கா மாதாவின் அருள் நிலைத்திருக்கும். பக்தர்களே, அடுத்த தகவல்களுக்கு போவதற்கு முன் ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் இந்த பிராசீன ஜான்காரி சேனலில் புதியவராக இருந்தால் தயவு செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். மேலும் பக்தர்களே, உண்மையான பக்தியுடன் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள், ஜெய் மா லட்சுமி. மாதா லட்சுமிக்காக ஒரு லைக் வேண்டும் தான். பக்தர்களே, இப்போது நாம் பார்க்க போகிறோம் நவராத்திரியில் துர்கா மாதாவுக்கு என்னென்ன பொருட்களை அர்ப்பணிக்க வேண்டும் மற்றும் எதை ஒருபோதும் அர்ப்பணிக்க கூடாது. பக்தர்களே, எந்த நிலையிலும் இந்த பொருட்களை துர்கா மாதாவுக்கு அர்ப்பணிக்க வேண்டாம்.
இல்லையெனில் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அழிவாகிவிடும். முழு வாழ்க்கையும் கண்ணீர் விட்டு கழிக்க நேரிடும். பக்தர்களே, நம்பர் ஒன்று, தேங்காய். இந்து மதத்தில் தேங்காய் என்பது செழிப்பு, ஆடம்பரம், பணம், பக்தி மற்றும் மரியாதையின் சின்னமாக கருதப்படுகிறது. இதை ஸ்ரேபல் என்றும் அழைக்கின்றனர். அனைத்து மங்கள நிகழ்வுகளிலும் தேங்காய்க்கு முக்கியத்துவம் உண்டு. துர்கா மாதாவின் பல ஆலயங்களில் தேங்காயால் பலி கொடுக்கப்படும். கலச ஸ்தாபனையிலும் தேங்காய் முக்கியமானது. ஆனால் சில தவறுகள் நாம் செய்கிறோம். தேங்காய்கள் பல வகையாக இருக்கின்றன. ஒன்று பச்சை, இன்னொன்று உலர்ந்தது, அதற்குள் தண்ணீர் இருக்கும். தண்ணீர் உள்ள ஜடா உள்ள தேங்காயை மாதா ராணியின் பூஜைக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். கலச ஸ்தாபனையில் சாபுத் தேங்காய் முழுமையானது இருக்க வேண்டும். உடைந்த அல்லது முறிந்த தேங்காய் இருக்கக்கூடாது. ஏனெனில் சாபு தேங்காயே பூரணத்தையும் புனிதத்தையும் குறிக்கிறது. அதுவே செழிப்பின் சின்னமாகும். அதுவே ஸ்ரேபல், மாதா லட்சுமியின் பழம். நவராத்திரியில் கலச ஸ்தாபனையின் போது ஜடா மற்றும் தண்ணீர் உள்ள தேங்காயை மட்டுமே கலசத்தின் மேல் வைக்க வேண்டும். மேலும் தேங்காயை லைட் பண்ணி வைக்க வேண்டும். எப்போதும் கீழே படுத்தப்பட வேண்டும். தேங்காயை நின்றபடி வைக்கக்கூடாது. அதனை சிவப்பு துணியில் சுற்றி கலசத்தின் மேல் வைக்க வேண்டும். சாஸ்திரப்படி சரியான விதத்தில் தேங்காயை வைக்கப்படும் போது மற்றும் சரியான தேங்காய் பயன்படுத்தப்படும் போது பூஜை மற்றும் விரதத்தின் முழுமையான பலன் கிடைக்கும். இது முக்கியம். பெண்கள் துர்கா மாதாவுக்கு தேங்காய் அர்ப்பணிக்கலாம். ஆனால் எந்த நிலையிலும் துர்கா மாதா முன் தேங்காயை உடைக்கக்கூடாது. ஏனெனில் தேங்காய் ஒரு விதை உருவம். பெண்களும் விதையாகவே என்பதை. அதனால்தான் பெண்கள் ஒருபோதும் தேங்காயை உடைக்கக்கூடாது. பக்தர்களே, நம்பர் இரண்டு, கிராம்பு. கிராம்பும் நாமெல்லாம் துர்கா மாதா பூஜையில் பயன்படுத்துகிறோம். ஆனால் கிராம்பு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை துர்கா மாதாவை அர்ப்பணிப்பதில் ஓர் பெரிய தவறு. தவறாமல் நினைவில் வைக்க வேண்டும். துர்கா மாதாவுக்கு எப்போதும் லவங்கத்துடன் ஏலாச்சி, ஏலக்காய் அர்ப்பணிக்க வேண்டும். லவங்கத்தோடு நெய், கீ வைத்து போர்த்தால் துர்கா மாதா மிகவும் திருப்தியடைகிறார். மூன்றாம், துளசி இலைகள். ஆரதிய நவராத்திரிகளில் துர்கா மாதாவுக்கு துளசி இலைகளை அர்ப்பணிக்க கூடாது. இது ஒரு நீதி. துளசி இலைகள் தவிர துர்வா, துர்வா திராட்சை கூட அர்ப்பணிக்காதலாங்கலாம். நவராத்திரியில் விஷ்ணுவுக்கு துளசி இலை அர்ப்பணிக்கப்படலாம். ஆனால் துர்கா மாதாவுக்கு துளசி இலைகளோ அல்லது தூர்வா அர்ப்பணிக்க வேண்டாம். அதே போல துர்கா மாதாவுக்கு வெள்ளை பூக்கள் அர்ப்பணிக்க வேண்டாம். எப்போதும் சிவப்பு நிற பூக்களை தேர்வு செய்ய வேண்டும். சிவப்பு பூக்கள் அவருக்கு மிக இனிமையானவை. குறிப்பாக ரோஜா, தாமரை போன்றவை. வழிகாட்டி ஒரு சிறிய உரையோடு. ஆரதிய நவராத்திரி வரப்போகிறது. சில நாட்களுக்கு பிறகு ஆரம்பமாக போகிறது.
வீட்டில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறிய பொருள் இது. அதை கொண்டு வந்தால் நேர்மறை ஆற்றல் மேலாண்மை பெறப்படும், செல்வம் கூடும். இந்த பொருள் வீட்டில் உள்ளவழ கொண்டு வந்தால் துர்கா மாதா மகிழ்ச்சியோடு வருவார். இது நவராத்திரியில் போடு வீட்டுக்கு மிகவும் சுபமானதும் மங்களகரமானதும். அது என்ன என்பதை பார் பக்தர்களே. நம்பர் ஒன்று, பதினாறு சிருஞ்சாரம் பொருட்கள். ஶாரதீய நவராத்திரியில் வீட்டில் இந்த பதினாறு சிருஞ்சாரம் பொருட்களை வைத்திருக்க என்றென்றும் சுபம். எல்லையேல் பிறந்த பிறந்த மை நீங்கும். துர்கா மாதாவின் அருள் எப்போதும் வீட்டில் இருக்கும். ஆண்டு வாழ்த்திலும் மாதா ராணியின் அருள் உங்களுக்கும் குடும்பத்திற்கும் எப்போதும் இருக்கும். சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது, நவராத்திரி நாட்களில் பதினாறு சிருஞ்சாரம் பொருட்கள் வீட்டின் மடில் மண்டபத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் அந்த இடத்தில் மாதாவின் ஆசனம், விரதம் செய்யும் இடம் அமைக்கும் போது அந்த இடத்தில் பதினாறு சிருஞ்சாரம் பொருட்கள் வைத்து விடுங்கள். அப்படியிருந்தால் துர்கா மாதாவின் அருள் எப்போதும் வீட்டில் நிலை பெறும். நம்பர் இரண்டு, தாது நாணயம், தங்கம், வெள்ளி அல்லது வெண்மை. சாஸ்திரங்களின்படி தங்கம், வெள்ளி அல்லது பண்பாட்டில் வாங்கிய உருவில் இருக்கும் தாதுக்கள் நவராத்திரி முழு ஒன்பது நாட்களாக வீட்டின் ஆலயத்தில் வைக்கப்பட மிகச் சுபமாகும். நவராத்திரி நாட்களில் தங்கம், வெள்ளி அல்லது தாமிர நாணயங்களை வீட்டில் வைக்கிறீர்கள் என்றால் அதன் பலன் பல மடங்காக அதிகரிக்கும். இதனால் துர்கா மாதா மிகவும் மகிழ்ச்சியடைகிறார். நம்பர் மூன்று, சிங்கம், சங்கம் மற்றும் கங்கா தண்ணீர். கடவுளேவிட கருதப்படும் சங்கம் குடும்ப ஆலயத்தில் இருக்க வேண்டும். ஆலயத்தில் சங்கம் இல்லாவிட்டால் தெய்வ தெய்விகள் எங்கு வசிப்பதில்லை. சங்கம் புனித மதத்தில் மிக முக்கியம். நாள் தினம் சங்கத்தை ஊதுவது நேர்மறையான ஆற்றலை பெருக்குகிறது, எதிர்மறை ஆற்றலை அழிக்கிறது. அதே போல கங்கா தண்ணீர் வீட்டில் இருக்க வேண்டும். ஆலயத்தில் கங்கா தண்ணீர் இல்லாவிட்டால் அந்த வீடு அபவித்திரம் என்று கருதப்படுகிறது. வீடு அருகிலுள்ள புனித இடம் அல்லது தீர்த்த இடம் இருந்தால் அதிலிருந்து தண்ணீர் கொண்டு வைத்துக் கொள்ளலாம். நம்பர் நான்கு, மோர் இறகுகள். ஶாரதீய நவராத்திரிகளில் மா சரஸ்வதியின் பிரியமான மோர் இறகுகளை வீட்டில் கொண்டு வந்து ஆலயத்தில் வைத்துக் கொள்வதால் பல நல்ல பலன்கள் உண்டு. ஆலயத்தில் மோர் இறகுகள் இருக்கும் போது துர்கா மாதா மிகவும் மகிழ்ந்து நிற்பார். விரதக்கால உணவு மற்றும் பழங்கள். நவராத்திரி நாட்களில் பழங்கள் அவசியம். சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது, கடவுளின் பட்சத்தில் ஆள் போன்ற பழங்கள் அர்ப்பணிக்கப்படுகிறது. விரதமிருந்தால் வாழைப்பழம், சேபா, ஆப்பிள், ஓரஞ்சு, தல்லாம்பழம், தர்பூசன், இனிப்பு திராட்சை போன்ற பழங்கள் சாப்பிட வேண்டும். இவைகள் விரதத்தை முழுமையாக நிறைவேற்ற உதவும். சீதாப்பழம், சித்தைப்பால் சாப்பிடுவது நவராத்திரியில் பெரிதும் மங்களகரமானது.
ஐந்து முதல் பதினைந்து வகையான நோய்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. சீதாப்பழம் சாப்பிடுவது விரதத்தை வெற்றிகரமாக்கும் என்பதும் கூறப்படுகிறது. என்றால் நீங்கள் விரதமானால் சீதாப்பழம் தவறாமல் சாப்பிட வேண்டும். நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் துர்கா மாதாவுக்கே அர்ப்பணிக்கப்பட்டவை. ஒவ்வொரு நாளும் மாதா ராணியின் ஒவ்வொருவரை போல தேவையான வடிவங்களில் பூஜை செய்யப்படுகிறது. நவராத்திரியில் பல வகையான பாரம்பரிய போக்குகள், வேறு வேறு வகையான போக்களை அர்ப்பணிப்புகள் நவராத்திரி நாட்களில் அர்ப்பணிக்கிறார்கள். ஆனால் நீங்களும் அறிந்திருக்க வேண்டும், சில பொருட்கள் உள்ளன, அவற்றை நவராத்திரி வேளையில் தவறவிடாமல் மாமா ராணிக்கு தேவி அர்ப்பணிக்க கூடாது. அவைகளை நீங்களோ தவறுதலாக அர்ப்பணித்துவிட்டால் விரதமும் பூஜையும் முழு பலனும் கிடைக்காது. அதனால் மாமா ராணியின் கிருபையை பெருக்க இது மிகவும் அவசியம். எந்த பொருட்கள் தான் பூஜையில் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். முதலில் புதிய விஷயங்கள். நவராத்திரி நாட்களில் திருமணமான பெண்களோ அல்லது யாராவது ஒரு பெண் ஒருபோதும் தூய வெள்ளை நிற உடையை அணிந்து பூஜை செய்யக்கூடாது. ஈராகிய கருப்பு நிற உடையும் அணியக்கூடாது. ஏனெனில் அந்த நிறங்களை சோகம் மற்றும் கருமையின் குறியீடுகளாக கருதுவர். மற்றும் மாமா ராணியின் சொகி அல்லது பூஜை மேசை. மாமாவின் சொகியை அமைக்கும் போது கீழே காகிதம் போடக்கூடாது. எப்போதும் சிவப்பு துணியால் மேசையை சூழ்ந்து வைக்க வேண்டும். விரதம் இருக்கும் ஒன்பது நாட்களும் விரததாரி தந்த இடத்தை ஆசனம் தோரை மேசையின் முன்பாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றும் நீங்கள் சுகம் அமைத்த பின்னர் நவராத்திரி முழுவதும் வேண்டுமானால் சிவார ஜவரை போல பூச்சத்தைகள் பஞ்சகம் வைத்திருந்தால் அதை ஒருக்கே தனியாக தள்ளிக் கொள்ளக்கூடாது. இது மிகவும் அபசூரியமானதாக கருதப்படுகிறது. இதனால் துர்கா மாதா கோபமாகும். அடுத்தது தவிர்க்க வேண்டிய தவறுகள். நவராத்திரி துவங்கும் முன் ஆலயத்தை நன்கு சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய மலர்கள், உடைந்த சில வருடங்கள், காலியான மாசிஸ் பெட்டிகள் இருந்தால் அவைகளை நீக்கிவிடுங்கள். உடைந்த வேதிகளோ சிலைகளை நதி ஒன்றில் செலுத்துங்கள். வீட்டில் சிறிய குழந்தைகள் இருந்தால் அவர்கள் விரதமிடக்கூடாது. உடல் பலவீனமானவராகி விடலாம். ஒன்பது நாட்களையும் வீட்டு சூழ்நிலையை பரிசுத்தமாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பது மிக அவசியம். உணவு மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள். விரத நாட்களில் பிரம்மச்சரியம், தூய்மை, விரதபுருஷர் மரபு கடைபிடிக்க வேண்டும். ஆண்கள் பெண்களுமே உடல் உறவுகளிலிருந்து தன்னை தவிர்க்க வேண்டும். தமசிக அமாசம் உண்டாக்கும் உணவுகள் பூண்டு, வெள்ளை பூண்டு, மாமிசம், மது, முட்டை போன்றவை நவராத்திரியில் தொடர்பு கொள்ளக்கூடாது. வீடு தூய்மையாக்கிய பிறகு வீடு முழுவதும் கங்கா ஜலம், கங்கை நீர் அல்லது புனித நீர் துடைப்பது அல்லது சிந்தியோடு தெளிக்கப்பட வேண்டும்.